என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஆடிப்பெருக்கு இருக்குங்க. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தை நல்ல காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நமக்கு எதெல்லாம் தேவைப்படும், எதெல்லாம் நமக்கு நிரந்தரமாக தேவை, அதெல்லாம் நாளைக்கு போய் வாங்குங்க. உங்கள் வசதிக்கு தக்கன மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக பெண்கள் போய் வாங்கி வச்சு பூஜை அறையில் வச்சு மஞ்சள் குங்குமம் எடுத்து நெத்தியில் இட்டுக்கிறங்க. வாழ்க்கையில் மங்களகரமாக இருக்கணும். அதன் பிறகு நமக்கு பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு அரிசி கண்டிப்பாக அரிசி வாங்குங்க, சர்க்கரை வாங்குங்க, இந்த மாதிரி காய் வகைகள் வாங்குங்க. வாழ்க்கையில் நிரந்தரமாக பசி இல்லாமல் இருக்கிறதுக்கான உணவுப் பொருட்கள் முதல்ல வந்து காய்கறி மல்லிகை சாமான் பொருள் வாங்கினீங்க அப்படின்னா அது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல் கோவில்களில் போய் பிள்ளையாருக்கு உங்கள் குடும்பத்தில் அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க, குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கிறீங்க, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லது நடக்கும்.